இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று புனித அந்தோனியாருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். இன்று சிறப்பாக நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், நாம் நம்முடைய எதிரிகளையும் மன்னிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்க வேண்டும். புனித பதுவை அந்தோனியாருடைய வாழ்க்கையிலே பார்த்தோம் என்றால், அவர் ஏராளமான புதுமைகளையும் அதே போல இறை வார்த்தையும் வல்லமையோடு போதித்தார். ஒரு முறை இதனை கண்டு அவருடைய எதிரிகள் எப்படியாவது அவரை கொல்ல வேண்டும் என்று நினைத்தார்கள். ஒருவன் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்தான், வந்து உணவருந்துமாறு. அந்த உணவிலே அவன் விஷம் கலந்திருந்தான். புனித அந்தோனியார் எத்தனையோ புதுமைகளை செய்தவர், அதனை அறிந்தவர். அந்த விஷம் இருந்தாலும் அவர் இறை வார்த்தையை பயன்படுத்தினார். கொல்லும் நஞ்சை குடித்தாலும் ஒன்றுமாகாது என்ற அந்த இறை வார்த்தையை நினைவில் கொண்டு சிலுவை அடையாளம் வரைந்து அந்த உணவை உட்கொண்டார். அதன் பிறகு எதிரிகளெல்லாம் நினைத்தார்கள், இன்னும் சிறிது நேரத்தில் இறந்து போய் விடுவார் என்று. ஆனால் ஒன்றும் நிகழவில்லை. இவ்வாறாக அவர் தன்னுடைய வாழ்விலே இறை வார்த்தையை கொண்டே எதிரிகளையும் சாத்தானின் சூழ்ச்சிகளையும் அவர் வென்றெடுத்தார். அதே போல அவருடைய வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது, இன்னுமாக வெள்ளிக்கிழமை அவர் கறி உணவு சாப்பிட மாட்டார். ஒருவன் தன் வீட்டிற்கு அழைத்து கறியை மீன் போல செஞ்சு இது மீன் என்று சாப்பிட சொன்னார். இருந்தாலும் அவர் அதனை சிலுவை அடையாளம் வரைந்து, அவருக்கு தெரியும் அது கறிதான் என்று சிலுவை அடையாளம் வரைந்தார், ஜெபித்தார். அந்த கறியானது மீனாக மாறியது. அதனை பார்க்கின்ற பொழுது அந்த எதிரிகள் எல்லாம் வெட்கி தலை குனிந்து போனார்கள். இவ்வாறாக எதிரிகள் நம்முடைய வாழ்க்கையிலும் இருப்பார்கள். பல சமயங்களிலே அவர்களை எப்படி ஒழித்து கட்டலாம், எப்படி பழி வாங்கலாம் என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் பல சமயங்களிலே எதிரிகள் தான் நம்முடைய வளர்ச்சிக்கு துணையாக இருப்பார்கள். நாம் நல்ல முறையில் வளர அவர்களுடைய திட்டங்கள் தான் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஏன் இன்னும் சொல்ல போன வேண்டால், எதிரிகள் வெளியிலிருந்து யாரும் இருக்க மாட்டார்கள். நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய உறவுகளிலே, நம்முடைய சொந்த பந்தங்களிலே தான் இருப்பார்கள். எப்படி இவன் கார் வாங்க முடியும், எப்படி நிலம் வாங்க முடியும், எப்படி இவன் வீடு கட்ட முடியும் என்று பொறாமைப்பட்டு நம்முடைய வளர்ச்சியை கண்டு அவர்கள் எதிரியாக மாறுவார்கள். ஏதாவது சூழ்ச்சி செய்வார்கள். ஏன் செய்வினை, பில்லிசூனியம் இதற்கு கூட அவர்கள் செல்வார்கள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்டவர்களை அழிக்க வேண்டுமென்றால் பழி வாங்குவது நம்மளுடைய எண்ணமாக இருக்கக்கூடாது. ஆண்டவர் அதைத்தான் சொல்கின்றார், பழி வாங்கும் எண்ணத்தை நீ கொள்ளாதே, அதை என்னிடம் ஒப்படைத்து விடு, நான் பார்த்து கொள்கின்றேன் என்று சொல்கின்றார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு நாம் நேரடியாக சென்று பேசவில்லை என்றாலும், நேரடியாக மன்னிப்பு கொடுக்கவில்லை என்றாலும் நம்முடைய ஜெபத்திலே அவர்களை வைக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு சிலுவையில் தொங்கும்போது கூட அதைத்தான் சொன்னார். எதிரிகளை பார்த்து என்ன சொன்னார்? இவர்கள் இன்னதென்று அறியாமல் செய்கின்றார்கள், இவர்களை மன்னியும் என்று சொன்னார்.
திருத்தந்தை ஜான் பால் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒருவன் சுட்ட பொழுது அவர் என்ன சொன்னார்? இவன் அவனை போய் சிறையிலே சந்தித்து நான் உன்னை மன்னிக்கின்றேன் என்று சொல்லி அந்த எதிரியை, அந்த சுட்டவனை மன்னிக்கின்றார். இத்தகைய ஒரு மன்னிப்பு மனப்பான்மை, எதிரிகளை நாம் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை நிச்சயமாக எப்பொழுது வரும் என்றால், நாம் நம்முடைய வாழ்விலே நாம் இறைவனை நெருங்க பற்றி கொள்ளுகின்ற பொழுது, இறை வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது, ஆன்மீக வாழ்விலே ஆழமாக வளரும் போது, அப்பொழுது நாம் நிச்சயமாக அத்தகைய பக்குவத்தை நாம் அடைவோம். எப்பொழுது கடவுளுடைய பயம் இல்லை என்றோ அப்பொழுது நாம் உலகத்தின் போக்கின்படி நாம் எப்படியாவது சூழ்ச்சி செஞ்சு அவர்களை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தான் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கும். ஆகவே இந்த நாளிலே புனித அந்தோனியாருடைய இந்த நாளிலே செவ்வாய்க்கிழமையிலே சிறப்பாக நாம் யாரெல்லாம் என் என்னால் மன்னிக்க முடியவில்லை, யாரெல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, யாரையெல்லாம் நான் பழிவாங்க நினைத்து கொண்டிருக்கின்றேன், அவர்களுக்காக ரொம்ப ஜெபம் இல்லை என்றாலும் ஒரு பரலோக மந்திரம், ஒரு அருளினிந்த மரிய மந்திரம் சொல்லி நான் ஒப்பு கொடுக்கின்ற பொழுது நமக்கு நிச்சயமாக நல்ல தூக்கம் வரும். நிச்சயமாக நமது என்ன நம்முடைய உள்ளம் தூய்மையாக இருக்கும், நம்முடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும், நம்முடைய வேண்டுதல் கேட்கப்படும். அதைத்தான் ஜோஷுவாவின் புக்குவம் புத்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே சொல்லப்படுகின்றது. இன்று உன்னை தூய்மைப்படுத்திக்கொள், நாளை உனக்கு அற்புதங்களை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்கின்றார். நாம் நம்மை தூய்மைப்படுத்திக் கொண்டு எதிரிகளை மன்னிக்கின்ற பொழுது இறைவன் நம்முடைய வாழ்விலே அற்புதங்களையும் வல்ல செயல்களையும் நம்முடைய தீராத வியாதிகளையும் கடன் பிரச்சனைகளையும் இன்னுமாக ஏராளமான எண்ணற்ற மனதில் இருக்கின்ற தேவைகள் எல்லாம் அவர் நிறைவேற்றக்கூடிய ஆண்டவராக இருக்கின்றார். ஆகவே அத்தகைய அந்த எதிரிகளை மன்னிக்கும் மனப்பான்மை, அவர்கள் செய்த துரோகங்கள், அவர்கள் செய்த நமக்கு எதிராக சூழ்ச்சிகள் எல்லாவற்றையும் மறந்து அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு இன்னும் சிறப்பாக ஜெபிக்கின்ற ஒரு நல்ல மனப்பான்மையை தர இந்த நாளிலே சிறப்பாக மன்றாடுவோம். புனித அந்தோனியாரின் பரிந்துரையும் ஜெபமும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நிறைவாக கிடைப்பதாக. ஆமேன்.